வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இன்னைக்கு வாக்கிங் போக முடியலைங்க, செம்ம வெயில் இன்னைக்கு. காலையிலேயே வெயில் சுரீர்னு அடிக்குதுங்கப்பா, முடியல என்னால். 20 ரவுண்டு போகிறது 15 ரவுண்டு முடிச்சிட்டேன். ரொம்ப கேர் அடிச்சு தம்பி எழுந்திரிச்சிட்டு இருப்பான். வெயில் காமிக்கிறான் பாருங்க, எவ்வளோ சுரீர்னு அடிக்குதுன்ட்டு. உங்கள் ஊர்லாம் வெயில் எப்படி இருக்குது? ஈரோடு சேலத்தெல்லாம் வெயில் செம்ம கொளுத்து கொளுத்துன்னு சொன்னாங்க. ஓகே, வீட்டுக்கு போகலாம் வாங்க. தம்பி குளிப்ப காலைல ஒரு வீடியோ போட்டிருப்பேன், பார்த்தீங்களா? தம்பி அவன் கூட இப்படி விளாட்றான், அடிக்கிறான் கொஞ்சான்ட்டு. அந்த வீடியோவை பாருங்க காலைல ஷார்ட்ஸில். நடக்க முடியல. கொஞ்ச நேரம் கூட கலட்டா பண்ணாதான் நம்ம டைம் பாஸ் ஆகும். ஓகே. வாழ்க்கையில் எனக்கொன்றும் துன்பம் கிடையாது. எதுவரை வாழ்க்கை அழைக்கிறதோ அதுவரை நாமும் சென்றிடுவோம். என்னடா இது பாட்டு பாடினா ஏப்பம் விடுறான். விடை தரும் நேரம் வரும் போதும் சிரிப்பினில் நன்றி சொல்லிடுவோம். பரவசம், இந்த பரவசம். காமி, உன் ஐடியாவை காமி. நான் பேஸ்ட் ப்ரெஷ்ஷில் வச்சா அவன் எதில் வச்சிருக்கான் பாருங்க. அதை எடுத்து காமி. ப்ரெஷ்ஷில் பேஸ்ட் வச்சிட்டேன், அது கீழே வச்சா விழுந்துடுதுன்ட்டு எதில் வச்சிருக்கான் பாருங்க கொஞ்சம். காமி, எதில் வச்சிருக்கேன்?
பச்சை.
இன்னும் தூக்கு, இன்னும் தூக்கு.
பச்சை.
புனல் வச்சு புனல் மேலே வந்து அந்த இதை சொல்லிட்டு இருக்கான். பேஸ்ட் வச்சிருக்காங்க. பேஸ்ட் இருக்கா பாரு.
பேஸ்ட்.
ப்ரெஷ்ஷில் பேஸ்ட் இருக்கா?
அது.
கீழே கொட்ட போகுது. அப்பா முருகா.
நேத்து பார்த்தோமே. நேத்து காலை.
கள்ளம் இல்லை, நெஞ்சில் கபடம் இல்லை, நாம் கண்ணீர் சிந்த ஒரு நியாயம் இல்லை. காலம் வரும், அந்த நேரம் வரும், அந்த நாளும் வரும், தெய்வம் வரும். நீ வந்ததால் வண்ணப்பூ வந்ததே, நீ வாடினால் வண்ணப்பூ வாடுமே. என் ராசாத்தி கண்ணே கலங்காதிரு, என் பொன் வண்ணமே. சரி, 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 சரி. கொஞ்சம் தள்ளி உட்காந்துக்கோ. எனக்கு உட்கார்றது இடம் இல்லை. ஆ, போதும், போதும், போதும். இந்த சப்போர்ட்டு. இந்தா. இப்போ எந்திரிச்சான். வாக்கிங் போயிட்டு வந்தாச்சு. முதுகு தாங்க வலிக்குது பயங்கரமாக. வயசானாலும் எலும்பு தேய்மானமா எங்கள் ஃப்ரெண்டுக்கிட்ட ஒருத்தன் கேட்டேன்.
பாப்பா.
ஃப்ரெண்டுனா அவர் இது ஃபிசியோதெரப்பி. அவர் வாங்க, கிளினிக் வாங்க, சில எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணி சொல்லி தரேன்னாரு. இந்த முதுகு கீழே. அவர் இன்னொன்று சொல்கிறாருன்னா, வயசு ஒரு 50 தாண்டிச்சுனால இந்த மூட்டு தேய்மானம், எலும்பு தேய்மானம் இருக்கும், அது மேபி உங்களுக்கு வந்திருக்கலான்றாப்புல. கிட்டத்தட்ட பயங்கர ஒரு மாதமாக வலிச்சுன்னு தான் இருக்குது. குனிஞ்சா அப்படி வலிக்குது. அது என்ன ப்ராப்ளம்? ஜவ்வு கிவ்வு கிழிஞ்சிச்சா முதுகெலும்புல? எல்லாருக்கும் அந்த பிரச்சனை வரும் இல்லையா? அந்த முதுகெலும்பு கீழே இப்படி ஜவ்வு இருக்கிற இடத்துல ஜவ்வு வெளியே வந்தால் கூட வலிக்கும், பயங்கரம் வலிக்குது. டக்குன்னு குனிய முடியல, குதிக்க முடியல. என்ன பண்ணுறதுங்க, வயசாகுது. 60 வயசு, 55 வயசு. அது தெய்வம் வந்து சூர்யா நிம்மதியாக கூட்டின்னு போயிடணும். என்ன நிம்மதியாக கூட்டின்னு போயிடணும். யாருக்கும் தொல்லை தரக்கூடாது. யாருக்கும் எந்த கஷ்டம், சாமிக்கிட்ட வேண்டதெல்லாம் அதுதான், எந்த கஷ்டம் தராமல்.
அன்னைக்கு பொய் பொய். அன்னைக்கு பொய் பொய்.
நான் பொய் சொல்ல, சத்தியமாக சொல்கிறேன்.
அன்னைக்கு.
அவன் அண்ணி இருக்காங்களா? அண்ணிக்கு தெரியாது, அண்ணிக்கு தெரிஞ்சால் கோவம் வரும். சரி, டேட்னா நீ சொல்லு. டேட்டு பத்தியா மறந்துட்டான்.
எடை.
வேலை பச்சட்டா இரு, நீ கரெக்டாக சொல்லு. 42, 38.
ஆ, வணக்கம்.
ஐயோ, சொல்லவே இல்லையா?
வணக்கம்.
ஐயோ.
வணக்கம். அப்பா அம்மா இந்த ஆளுக்கு நிகழ்ச்சி காப்பி நான் இட்லி, காலை இட்லி, தோசை, வடைக்காய், எப்பட்டா, பைசாப்பட்டா, பாயசம், லட்டு, கரும்பு, முள்ளங்கி, வெண்டைக்காய், வெண்டைக்காய், சப்பாத்தி, பூரி, பூரி, சப்பாத்தி, பரோட்டா,
நான் ஏற்கனவே வணக்கம் சொல்லிட்டேன், கோச்சிக்காதீங்க. பார்க்லேருந்து வரப்போக இந்த மாதம் என்ன டான்ஸ் ப்ரோக்ராம் வரணும்னு பார்த்தா ஒன்றும் வரல. ஒரே ஒரு ப்ரோக்ராம் இந்த மாதம் இருந்துச்சு, அதுவும் கேன்சல் ஆகிடுச்சு. என்ன பண்ணுறது? நான் டான்ஸ் ப்ரோக்ராம் போயிட்டு தான் சூரிக்கு ஒரு 500 ரூவா தருவேன். இந்த வாட்டி அதுவும் இல்லை. இல்லை சூரி, உனக்கு காசெல்லாம் எங்கே சேர்த்து வச்சுருக்கேன்?
மச்சா பெட்டி.
அந்த காசெல்லாம் யாருக்கு தர போகிறேன்?
மாவியிடம்.
எனக்கு கூட. எனக்கு தெரியாம மாவின தருவியா?
ஒன்று அண்ணன் வேணும்.
இல்லை, உனக்கு அப்புறம் அந்த காசு யாருக்கு தருவேன்? இல்லைடா, உனக்கு அப்புறம், நீ இல்லை, உனக்கு அப்புறம். கோவம் வயசாகுது, எனக்கும் வயசாகுது, இவனுக்கும் வயசாகுது. நானும் தாத்தாவாயிட்டேன், இவன் வந்து இவனும் தாத்தாவாயிட்டான். கோவம் மட்டும் ஜாஸ்தி வரும்.
ஜிம் பாப்பா.
டேட் சொல்லு.
8, 10, 9, 4, 1, 7, 8, 14. திகில்.
பார்த்தீங்களா, புதன் சொன்னா.
திகில்.
அவன் எதுக்கு புதன் சொன்னேன்?
திகில்.
இருங்க, ஏதோ மெசேஜ் வர மாதிரி இருக்கு. ஆ, திங்களா இன்னைக்கு? Right, okay.
திகில்.
நாங்கள் உட்காந்து சாதாரண பேச நாங்கள் வீடியோ போடுறோம். No content, no creating. என்ன வாயில தான் பேசுகிறோம்ல சூரி?
ஆமாம்.
ரைட்.
ஆமாம்.
ஆமாம், நாங்கள் என்ன நினைக்கிறோமோ அதான் பாடுறோம். சூரி பாட்டு பாடி நீங்கள் பார்த்துருக்கீங்களா? நீ பாடியிருக்கீங்க. என்ன பாட்டு பாடு?
முத்து முத்து சொத்து சொத்து அந்த தம்பி அந்த தம்பி.
என்ன பாட்டு சொல்லுங்க.
சொத்து சொத்து.
முத்துக்கு முத்தாக.
முத்து முத்து சொத்து சொத்து அந்த தம்பி.
பிறந்து ஒன்னாக.
அந்த தம்பி. ஏய்.
அன்பாலே இணைந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக. ராஜாக்க சூரிய வந்து எட்டாவது பையன். சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லமாய் வளர்ந்த பிள்ளை.
நம்புடா
ஒன்று எட்டாவது பையன். ஒன்றுபட்ட இதய எட்டாவது பையன். ஒன்றுபட்ட இதயத்திலே ஒரு நாள். சூரிய எத்தனாவது பையன்?
கம்முட்ரா பாபு.
எத்தனாவது பையன் சூரிய வந்து எத்தனாவது பையன் சொல்லு.
உண்டு.
இல்லை, எட்டாவது.
உண்டு உண்டு.
இல்லை இல்லை, எட்டாவது.
உண்டு உண்டு.
எட்டாவது எட்டாவது.
உண்டு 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 உண்டு.
எட்டாவது எட்டாவது. சரி, டைம் ஆகுது, பாய் சொல்லு. பாத்ரூம் சொல்லு.
பாத்ரூம் போடுறா. இந்த பாத்ரூமுக்குள்ள இந்த ஏத்தி.
ஆ சரி, ஓகே, பாய்.
பாய்.
நீ ஆஃப் பண்ணு, நான் ஆஃப் பண்ண மாட்டேன். ராஜாக்கள் மாளிகையும் காணாத இன்பம்.